நவராத்திரி பூஜையிலே நவதுர்கை அவதாரம் சிலம்போசை கேட்கிறது வரும் பெறவே வாருங்கள் புரட்டாசி திங்களிலே விரட்டுகிறாள் அரக்கர்களே ஒன்னான நேரம் இது ஓ அள்ளி தூவுங்கள் ஒன்னான நேரம் இது ி தூவுங்கள் சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய ஜயது சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய ஜயது நவராத்திரி பூஜையிலே நவதுர்கை அவதாரம் நவராத்திரி பூஜையிலே நவதுர்கை அவதாரம் வாசலிலே கோலங்கள் மாவிலைகள் தோரணங்கள் வீடெல்லாம் விளக்கேற்றி பாடல்கள் பாடுங்கள் வாசலிலே கோலங்கள் மாவிலைகள் தோரணங்கள் வீடெல்லாம் விளக்கேற்றி பாடல்கள் பாடுங்கள் தாயவளின் மனம் குளிர்ந்தால் தரையெல்லாம் பொன் தாய மனம் புளிர்ந்தால் தரையெல்லாம் பொன் பொன்விளையும் வீரம் விவேகமொடு செல்வங்கள் வேண்டுங்கள் வீரம் விவேகமொடு செல்வங்கள் வேண்டுங்கள் சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய ஜெயது நவராத்திரி பூஜையிலே நவதுர்கை அவதாரம் நவராத்திரி பூஜையிலே நவதுர்கை அவதாரம் இமயத்தில் அவள் பிறந்தாள் குமரியிலே வளர்ந்திருந்தாள் மதுரையிலே மனம் முடித்தாள் தில்லையிலே நடம் புரிந்தாள் இமயத்தில் அவள் பிறந்தாள் குமரியிலே வளர்ந்திருந்தாள் மதுரையிலே மனம் முடித்தாள் தில்லையிலே நடம் புரிந்தாள் காஞ்சியிலே தவம் இருந்தாள் காசியிலே நலம் அருள்வாள் காஞ்சியிலே தவம் இருந்தாள் காசியிலே நலம் அருள்வாள் காலமெல்லாம் நம்முடனே காளி அவள் தொடர்ந்திடுவாள் காலமெல்லாம் நம்முடனே காளி அவள் சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய ஜெயது சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய ஜெயது நவராத்திரி பூஜையிலே நவதுர்கை அவதாரம் சிலம்போசை கேட்கிறது வரம்பெறவே வாருங்கள் புரட்டாசி திங்களிலே மிரட்டுகிறாள் அறக்கர்களை பொன்னான நேரம் இது ஓ அள்ளி தூவுங்கள் பொன்னான நேரம் இது ஓ அள்ளி தூவுங்கள் ஊ அள்ளி தூவுங்கள் ஊ அள்ளி தூவுங்கள்